ஸோ ரெண்டாவது கேள்வியை பாருங்க. ரெண்டாவது ஸ்ட்ரக்சர், ஆய்வு கூடத்தில் பயன்படுத்தப்படும் நகரும் நுணுக்கு காட்டியானது உரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. ரைட், நீங்க டயக்ரத்தை பார்த்துக் கொள்வீங்க. ரைட், இப்ப நான் அது இந்த பேசிக் அரேஞ்ச்மெண்ட்டை லைட்டா கீறிக்கொள்றேன். நான் கீறுவது என்னன்னு நீங்கள் எடுப்பீங்க. இதுதான் டிராவலிங் மைக்ரோஸ்கோப்னு எடுத்துக்கொள்வோம். ரைட், ஸோ இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கு. ஸோ இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கு. ரைட், உடனே பாருங்க. இப்ப இந்த ரெண்டு இதையும் ஏன்னு மார்க் பண்ணிருக்கார். ஸோ பிறகு இதை பின்னு மார்க் பண்ணிருக்கார். இது சி, இது டி, அவ்வளவுதான். இப்ப என்ன கேட்கிறார்? ABCD என்ற பகுதிகளை பெயரிட்டு அவற்றின் தொழிற்பாடுகளை சுருக்கமாக தருக. ABCD, ஏ என்ன? மட்டப்படுத்தும் திருகு, லெவலிங் ஸ்க்ரூ. ஏ வந்து மட்டப்படுத்தும் திருகு, லெவலிங் ஸ்க்ரூ. அது என்னதுக்காக? நகரும் நுணுக்கு காட்டியை மட்டப்படுத்தல், லெவல் த டிராவலிங் மைக்ரோஸ்கோப். அவ்வளவுதான். ஸோ അതിന്റെ பேர் தான் അതിന്റെ ஃபங்க்ஷனாகவும் இருக்கும், தொழிற்பாடாகவும் இருக்கும். ஏ என்ன? மட்டப்படுத்தும் திருகு, லெவலிங் ஸ்க்ரூ. பயன்பாடு என்ன? நகரும் நுணுக்காட்டியை மட்டப்படுத்தல். Okay, level the travelling microscope. அது ஏ, என்ன ஏ பார்ட் இல்லையா? ஸோ பி என்ன?
நிலைக்குத்தான நுண் செப்பஞ்செய்யும் திருகு. இந்த நுண் வரையில் என்ன பிழை? நிலைக்குத்தான நுண் செப்பஞ்செய்யும் திருகு. So vertical fine adjustment screw. அந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது வரையில என்ன பிழை? அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ என்ன பிழை? ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ வரணும். Vertical fine adjustment screw. Okay, நிலைக்குத்தான நுண் செப்பஞ்செய்யும் திருகு. இது பி. അതിന്റെ ஃபங்க்ஷன் என்ன? അതിന്റെ தொழிற்பாடு என்ன? நிலைக்குத்தான நுண் செப்பஞ்செய்கை. Okay, so fine adjustment in the vertical direction. நிலைக்குத்தான நுண் செப்பஞ்செய்கை, fine adjustment in the vertical direction. அடுத்து சி என்ன? சி வந்து குவியப்படுத்தும் திருகு. குவியப்படுத்தும் திருகு, ஃபோக்கஸிங் ஸ்க்ரூ. அது என்னத்துக்கு யூஸ் பண்ணப்படுது? அதை வச்சுதான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்றோம். குவியப்படுத்தல் இல்லையா? எனது பொருளை அவதானிப்பதற்காக குவியப்படுத்தல் அல்ல, குவியப்படுத்தல் சொன்னாலும் சரி. ஸோ இந்த ஃபங்க்ஷன் ஃபோக்கஸிங், ஃபோக்கஸிங் த ஒப்ஜெக்ட்னு சொன்னாலும் சரி, ஃபோக்கஸிங் சொன்னாலும் சரி. டி பார்ட். டி என்ன? டி வந்து இதுல இருக்கிற ஸ்க்ரூ, திருகு போல, திருகு ஸ்க்ரூ அல்லது லொக்குன்னு சொல்லலாம், பூட்டுன்னு சொல்லலாம். திருகு அல்லது பூட்டு, ஸ்க்ரூ அல்லது லொக். அது என்னதுக்காக? என்னது? கிடை அசைவை கட்டுப்படுத்தல், கட்டுப்படுத்தல், கண்ட்ரோல் த ஹொரிசோண்டல் மூவ்மெண்ட். கிடை அசைவை கட்டுப்படுத்தல் அல்லது கிடை அசைவை தடுத்தல் என்று சொன்னாலும் சரி. ரைட். உண்மையா இந்த டி வந்து இங்கால பக்கம் இருக்கணும். சரி, அதோட சேர்ந்து தான் இருக்கு, அது அங்கால இருந்தாலும் ஓகே. ஸோ கிடை அசைவை கட்டுப்படுத்த. ஓகே, கிடை அசைவை தடுத்தல்னு சொன்னாலும் சரி.
ஆனா என்னோட சிலர் கேட்டாங்க, பெரிய அசைவுகளை ஏற்படுத்துவதற்கு பயன்படுத்தலண்டா அது உண்மையா? இதை நீ லூஸ், இது இல்லாட்டிக்கும் என்ன செய்யும்? அசையும் தானே. இப்ப இந்த ஸ்க்ரூ இல்லாட்டிக்கும் நீ என்ன செய்யலாம்? பெரிய அசைவை மேற்கொள்ளலாம் தானே. இதை பூட்டுறதுக்கு மட்டும்தான் இது தேவை, லொக் பண்றதுக்கு, அதாவது வேற கண்ட்ரோல் பண்றதுக்கு மட்டும். அசையாம தடுத்தா தான் இந்த ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூ ஒர்க் பண்ணும். அதுக்காக தான் இந்த ஸ்க்ரூ இருக்கு. ஓகே, லொக் பண்ணி போட்டு, ஒன்றில் லொக் பண்ணி போட்டு வெர்டிக்கல் மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு, அல்லது இதை லொக் பண்ணி போட்டு ஃபைன் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு. அசைக்கிறதுக்காக அது போடல. அதனால இந்த நீளமான அசைவுகளை எடுப்பதற்கு என்று போட்டால் அதை நாங்கள் அக்செப்ட் பண்ண இயலாது. சொல்றது விளங்குதா? நீளமா இந்த இதை அசைக்கிறதுக்கு பயன்படுத்துறேன்னா பிள்ளை அது. இதை நீங்க சோடைக்கு கட்டாயம் எது போட்டா நல்லது? எது? இந்த இடை அசைவை தடுத்தல் அல்லது கண்ட்ரோல் பண்ணல், அதாவது கட்டுப்படுத்தல் அப்படி சொன்னாலும் சரி. So control the horizontal movement அல்லது stop the control move horizontal movement. விளங்குது இல்லை சொன்னது? சரி, பி பாட பாருங்க. இந்நகர நுணுக்காட்டியை பயன்படுத்தி மயிர்துளை குழாய் ஒன்றினது அகவிட்டத்தை துணிய உத்தேசிக்கப்பட்டுள்ளது. நகர நுணுக்காட்டியை பயன்படுத்தி மயிர்துளை குழாய், இது கேப்லரி டியூப் இன்ன டயமீட்டரை துணியணுமா, அதுக்கு பிளான் பண்றாரு. ஓகே, இக்கருவியை பயன்படுத்த முன்னர் முதன் முதலாக செப்பம் செய்ய வேண்டிய பகுதி எது? முதல் முதலா செப்பம் செய்ய வேண்டிய பகுதி என்ன? எதுக்கு? இக்கருவியை பயன்படுத்த முன்னர். இப்ப நீங்க இந்த தொலைக்காட்டிக்கு சொல்ல முடியாது. கருவியை பயன்படுத்துறதுக்கு முதல் லெவல் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணீங்க, முதல்ல என்ன வேணும்? லெவல் பண்ணி போட்டு தான், அதாவது நீங்க கொண்டு வந்து டேபிள் ஒன்ல வச்சா இந்த டேபிள்ல வச்சு லெவல் பண்ணி போட்டு தான் நீங்க என்ன செய்யணும்? யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, அப்ப கருவியை பயன்படுத்த முன்னர் செய்ய வேண்டிய செப்பஞ்ச பகுதி எது? ஏ மட்டப்படுத்தும் திரு என்று கொடுக்கலாம் அல்லது ஏ என்று கொடுக்கலாம். யார் போட்டுக்கிற பேர்? ஏ. அது பியில ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் என்ன?
இது முறையாக நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பதை எவ்விதம் உறுதிப்படுத்துவீர்? எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவோம் என்றா, இதுல இருக்கு நீர் மட்டம். ஸோ இந்த நீர் மட்டம் இதுல இருக்கு. நான் பெருசாக்க இருந்தா இப்படி இருக்கு நீர் மட்டம். ஸோ இது இந்த டேபிள்ல இருக்கு நீர் மட்டம். இதுல நடுவுல ஒரு ரவுண்ட் ஒன்று போட்டிருப்பேன். அந்த ரவுண்டுக்குள்ள பபுள் வந்து நின்றுச்செண்டா, பபுள் வந்து இந்த ரவுண்டுக்குள்ள வந்து நின்றுச்செண்டா இது வந்து லெவல் ஆயிட்டேன்னு இருக்கு. ஓகே, அந்த வலிக்குமிழி வந்து எங்க நிக்கணும்? ஸ்பிரிட் லெவல்ல இருக்கிற அந்த நீர்மட்டத்துல இருக்கிற ரவுண்டுக்குள்ள வந்து சென்டர்ல வந்து நிக்கணும். ஓகே, அப்படி நின்றால் இது பேலன்ஸ் ஆயிட்டுன்னு இருக்கு. அப்ப என்ன சொல்லுவீங்க? வலிக்குமிழி நீர்மட்டத்தின் நீர்மட்டம் ஸ்பிரிட் லெவல் நீர்மட்டத்தின் நடுப்பகுதியில் இருப்பதை உறுதிப்படுத்துவதன் மூலம். நீர்மட்டம் வலிக்குமிழி நீர்மட்டத்தின் நடுப்பகுதியில் இருப்பதை உறுதிப்படுத்துவதன் மூலம். இங்கிலீஷ் வீடியோக்காரர் எழுதுங்க. Ensuring whether the air bubble is at the center of the spirit level. Ensuring whether the air bubble is at the center of the spirit level. Okay, right. அடுத்தது பாருங்க, என்ன கேட்கிறார்? மேலே பகுதி பி ஒன்றில் செப்பஞ்செய்கையை அடுத்து, ரைட். ஒருத்தன் கேட்கா வாட்டர் லெவல் இல்லாத டிராவலிங் மைக்ரோஸ்கோப்பும் இருக்குதானேண்டா? யா இருக்குதா. ஆனா அதுல லெவல் பண்றதுக்கு நீர்மட்டத்தை வேற வெளியால நீர்மட்டத்தை பயன்படுத்தணும், வேற வழி இல்லையே. நீங்கள் இந்த நீர்மட்டம் அதுல இல்லையேண்டா வெளியால ஒரு நீர்மட்டத்தை வச்சு பயன்படுத்தணும். அது உங்களோட லெப்ல இல்லையென்றால் அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏனெண்டா ஸ்டாண்டர்டா இருக்கிறது கட்டாயம் என்ன இருக்கணும், ஸ்பிரிட் லெவல் இருக்கணும். அப்ப உங்களோட லெப்பில் வேண்டி இருக்கிறது கட்டாயம் ஸ்பிரிட் லெவல் உள்ளதா இருக்கணும். அது இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி நீங்க சொல்ல இயலாது, நாங்கள் சூஸ் பண்ணினதுல இல்லை அப்படின்னு நீங்க கதைக்க இயலாது. சரி, அதை அக்செப்ட் பண்ணப்பட மாட்டாதே.
அதனால அந்த சரியான மெத்தடை பார்த்துக்கொள்ளுங்க. அதோட நீங்க ஸ்கூலுகள்ல ப்ராப்பரா என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டுகள் இல்லாமல் நாங்க ப்ராக்டிக்கலை என்ன செய்வோம், அந்த ப்ராக்டிக்கலை செய்யணுமன்றதுக்காண்டி சில வேளை வேற வேற இதுகளை பயன்படுத்தி செய்வோம். இப்படி செய்யறதை வச்சுக்கொண்டு அதுதான் ப்ராக்டிக்கல்ல செய்தேன்னு நீங்க எழுதலாது. என் ஸ்கூலுகள்ல இருக்கிற ஃபெசிலிட்டியை பொறுத்து தானே. அப்ப இல்லையண்டா உங்களுக்கு ப்ராப்பர் மெத்தட் கட்டாயம் என்ன செய்யிருக்கணும், விளங்கப்படுத்தப்பட்டிருக்கணும். சரி, அதை மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. நீங்க பிள்ளையா செய்து போட்டு அதை எழுதிட்டு சார் இதுதான் செய்து நான் பிழை அப்படின்னு சொல்லிடலாது. அது என்ன இல்லாமை காரணமா செய்றீங்க, லப்ல இல்லாம செய்யற இந்த மாதிரி வந்துடும். அது அக்செப்ட் பண்ணுவானோ ஃபைனல் ஆன்சருக்கு எல்லாம். அதை மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க ப்ராக்டிக்கல் செய்யற நேரம். ஸோ எப்பவுமே ப்ராக்டிக்கல் கைடை பார்த்துக்கொள்ளுங்க. கைட்ல இருக்கிறது பிள்ளையா இருந்தாலும் அதுக்கு மார்க்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால ப்ராக்டிக்கல் கைடை பார்த்துக்கொள்ளுங்க. அந்த நீங்க செய்யற மெத்தட் கைட்ல இருக்கிற மாதிரியா செய்யறீங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டீங்கன்னா சரி. இது மெயினா எதை பார்க்கணும்னா அப்பரேட்டஸ், நீங்க யூஸ் பண்ற அப்பரேட்டஸ் வந்து சரியானதுதான் ரெண்டு. ரைட், இதை நான் கதைக்க முடியாது. லப்பெல்லாம் இருக்கு, சாமான்லாம் இருக்கு, சேர் இல்லைன்னாலும் கஷ்டம்தான். சரி, ஓகே. அது ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் பார்க்க வேண்டிய என்னென்ன கதைக்கிறீங்க? சரி, ஓகே. இப்போ வாங்குவன் சி பார்ட். இல்ல ஒவ்வொரு சேர்மாரும் இந்த A/L பிள்ளைகள்ன்ற ஃபியூச்சர்ன்றதை கட்டாயம் என்ன செய்யணும், யோசிக்கணும். அவங்க யோசிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்பரான விஷயம் கிடைக்கும், சரியான விதம் கிடைக்கும். ரைட், இதை பற்றி நான் கேட்க வேணாம், நான் கேள்விக்குள்ள போவோம் இல்லையா? சரி பாருங்க, மேலே பகுதி பி ஒன்றில் உள்ள செப்பஞ்செய்கையை அடுத்து மேற்கொள்ளப்பட வேண்டிய செப்பஞ்செய்கை அது, இதனை எவ்விதம் மேற்கொள்வீர்? என்னவா ஸோ நீங்க முதல்ல லெவல் பண்ணினீங்க. இதை லெவல் பண்ணினதுக்கு பிறகு அடுத்து என்ன செய்யணும்? அடுத்து என்ன செய்யணும்டா, இந்த நுணுக்கு காட்டியில இவரை செப்பம் செய்யணும். வேற பார்வை துண்டை செப்பம் செய்யணும். ஒப்ஜெக்டை செய்யறது பிறகு, ஒப்ஜெக்டை பார்க்கறது வந்து பிறகு. அதுக்கு முதல்ல நீங்க செய்யணும் என்ன? இந்த குறுக்கு கம்பி கிராஸ் வயர் வந்து கிளியரா தெரிகிற மாதிரி எதை செப்பம் செய்யணும்? இந்த நுணுக்கு காட்டி இந்த பார்வை துண்டை செப்பம் செய்யணும். ஓகே, அப்ப என்ன எழுதிங்கள்? அடுத்து மேற்கொள்ள வேண்டிய செப்பஞ்செய்கை எதுன்னு கேட்கிறீர். இதை எவ்விதம் மேற்கொள்வீர்? அந்த எதுன்றதுக்கு ஆன்சர் என்ன? பார்வை துண்டை, நுணுக்கு காட்டியின் பார்வை துண்டை செப்பஞ்செய்தார். பார்வை துண்டை எழுதினாலும் சரி, பார்வை துண்டை செப்பஞ்செய்தார். அட்ஜஸ்டிங் த ஐபீஸ், பார்வை துண்டை செப்பஞ்செய்தார். அட்ஜஸ்டிங் த ஐபீஸ். இதனை எவ்விதம் மேற்கொள்வீர்? அதுக்கு என்ன சொல்லணும்? என்னது? கிராஸ்வயர் கிளியரா தெரிகிற மாதிரி பார்வை துண்டின் நீளத்தை செப்பஞ்செய்தார். முன்னுக்கு பின்னுக்கு அசைச்சேன்னு சொல்லலாம். ஓகே, எது சாரி, குறுக்கு கம்பி தெளிவாக தெரியுமாறு பார்வை துண்டின் நீளத்தை செப்பஞ்செய்தார். என்ன எழுதுவீங்க? Adjust the length of the eyepiece, adjusting the length of the eyepiece until seeing the clear image of the crosswire. Until seeing the clear image of the crosswire. Okay, adjusting the length of the eyepiece so until seeing the clear image of the crosswire. Crosswire அதாவது குறுக்கு கம்பி தெளிவாக தெரியுமாறு பார்வை துண்டின் நீளத்தை செப்பஞ்செய்தல். குறுக்கு கம்பி தெளிவாக தெரியுமாறு பார்வை துண்டின் நீளத்தை செப்பஞ்செய்தல். ஓகே, அடுத்தது பி பார்ட்.
என்னவா? நகர நுணுக்கு காட்டியினூடாக மேற்கொள்ளப்படவுள்ள மயிர்துளை குழாய் குறுக்குவட்டின் முகத்தோற்றம் உருரென்று காட்டப்பட்டுள்ளது. சரி, குறுக்குவட்டின் முகத்தோற்றம் காட்டப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் பார்ட் கேட்கிறார், மயிர்துளை குழாயானது தாங்கி ஒன்றில் கிடையாக பொருத்த வேண்டியதன் காரணம் யாது? நீ இப்ப இந்த மயிர்துளை குழாயை இப்படி கிடையா பொருத்தி போட்டுத்தான் நீங்கள் ரீடிங் எடுக்கணும். ஏன் கிடையா பொருத்துறன்னு கேட்கிறார். கிடையாக பொருத்த வேண்டியதன் அவசியம் யாது என்னன்னு கேட்டா, நாங்கள் இப்ப டிராவலிங் மைக்ரோஸ்கோப்ல நகர நுணுக்கு காட்டில கிடை அசைவுல கிடை திசையிலையும் நிலைக்குத்து திசையிலையும் மட்டும்தான் ரீடிங் எடுக்கலாம். அப்ப இது இந்த விட்டம் எப்படி இருக்கணும்? இந்த மைத்துளை குழாய் இந்த விட்டம் எப்படி இருக்கணும்? கிடையாவும் நிலைக்குத்தாவும் இருக்கணும். இந்த குழாய் வந்து இப்படி சரிஞ்சிருந்தா என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். இது இப்படி சரிஞ்சிருந்தா அது இந்த விட்டு இதைத்தான் விட்டம் என்று அளக்கும். இதுலையும் இதுலையும் இதைத்தான் விட்டம் என்று அளக்கும். உண்மையா இது விட்டம். நீங்க இப்படி வேர்டிக்கல் அளந்தீங்கன்னா பிள்ளை. ஓகே, அப்ப இங்க இடை நிலைக்குத்து அமைவுகளில் மட்டுமே நகர் நுணுக்கு காட்டியினால் வாசிப்பை பெற முடியும் என்பதால் okay, so only can take the measurements horizontal and vertical direction only. Okay, horizontal vertical directionல மட்டும்தான் ரீடிங் எடுக்கலாம் என்றதால இதை நாங்கள் ஆக்சிஸ் ஹொரிசோன்டலா இருக்கத்தக்கதா பொருத்தணும். ஓகே, இடை நிலைக்குத்து அமைவுகளில் மட்டும் வாசிப்பை பெற முடியும் என்பதால் நகர நுணுக்கு காட்டியால் இடை நிலைக்குத்து அமைவுகளில் மாத்திரம் வாசிப்பை பெற முடியும் என்பதால் horizontal position, vertical position, அல்ல vertical direction, horizontal direction. Right. Second part பாருங்க. ஓகே, என்ன சொல்லுவீங்க? We can take the measurements only horizontal and vertical direction only. So we can take the measurements horizontal and vertical directions only. Right. அடுத்த செகண்ட் பார்ட், நுணுக்கு காட்டினோடு இப்ப இதுக்கு ஸ்கீமில் இப்படி ஒரு ஆன்சர் கொடுத்திருந்தவர், இது நுணுக்கு காட்டியின் அச்சம் மயிர்துளை குழாயின் அச்சம் உண்டாக பொருந்துறதுக்காண்டின்னு சொல்லி அப்படி சொன்னாலும் ஓகே. பட் இப்படி கொடுக்கறது தான் சரியான ஆன்சர். இப்ப நுணுக்கு காட்டியினோடு நோக்கும் போது புள்ளி பியினது நிலைக்குத்து குறுக்கு கம்பியை தொடச் செய்யப்படும் நிலையிலும் புள்ளி ஆறானது நிலைக்குத்து குறுக்கு கம்பியை தொடச் செய்யப்படும் நிலையிலும் தோற்ற அமைவுகளை கீழுள்ள உருக்களில் வரைந்து காட்டுக. அகவிட்ட அமைவு மட்டும் வரைதல் போதுமானது. ரைட். இப்ப எங்களுக்கு தந்தது எந்த டயக்ராம்? ஃபிகர் 2. இப்படி இருக்கு. இதுல எந்தெந்த பாயிண்ட் எடுக்கணும்? பி என்ன இங்க இருக்குது பி, இதுல குறுக்கு கம்பி வரைக்கும் ஆர், இது பி தான். இந்த ரெண்டு பொசிஷனுக்கும் என்னது கிரணம்? தோற்ற அமைவு எப்படி தோன்றும் என்றது கிரணம். அப்ப இதுக்கு இன்வெர்டட் இமேஜ் வரும் இல்லையா, தலைகீழான பிம்பம். அப்ப நீங்க இதை பாத்தீங்களா, இங்க இந்த பியில இந்த கிராஸ் வயர்ல இந்த பக்கம் எல்லாம் வளைவு இருக்கு. ஸோ இங்க இந்த பக்கம் வளைவு இருந்தா இங்க இந்த பக்கம் வளைவு வந்து. ஸோ இதுதான் என்ன அந்த இன்னர் டயமீட்டர், இந்த உள்விட்டம் இதுதான். இது இங்கே இருக்குது. எங்கால பக்கம் கண்ணாடி இருக்கு, இங்க இந்த பக்கம் கண்ணாடி இருக்கு. இங்கால பக்கம் இருக்கிற கண்ணாடி அங்கால தெரியும். அப்ப இது கண்ணாடி. ஓகே. ஸோ இது விரிஞ்சு தெரியக்க இதுல மற்ற வட்டம் தெரியாது, இந்த வளைவு தெரியாது. அவர் ஸ்கீமில் அதையும் குறிச்சிருந்தவர். பட் அது நாங்கள் என்ன செய்வோம், Zoom பண்ணி இல்லை பார்ப்போம். அப்ப எங்களுக்கு இதுல ஒரு சின்ன போர்ஷன் தான் தெரியும் இப்படிங்கிறதுன்னு. ரைட். இது பிக்கு. ஆறுக்கு நீங்க என்ன வரும்? கிராஸ் வயர் இப்படி இருக்குது, இங்கால இருக்கிற வளைவு இங்கால வரும். இங்கால இருக்கிறது இங்கால வரும். பிறகு அங்கால நிலட்டி இருக்கு, அப்ப இந்த பக்கத்துக்கு. ஓகே இல்ல?
அடுத்து பாருங்க, C part. Right. புள்ளி பி ஆனது நிலைக்குத்து குறுக்கு கம்பியை தொடுநிலையில் அளவிடை வாசிப்பு ஒரு நாளில் தரப்பட்டுள்ளது. சரி, அதுல ஸோ மெயின் ஸ்கேல் எங்களுக்கு விளங்குதான்னு கேட்டீங்கன்னா உண்மையா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி இருக்காரு, இடம் ஆக்கி இருக்கலாம். இடம் தாராளமா இருக்குதானே, அதை அவர் பெருசாக்காம விட்டுட்டார். கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா? கொஞ்சமா கஷ்டம் வேண்டு கேட்கிறான். சரி, ஆனா 0 அங்கனேக்கு எங்கனேக்கு இருக்கு. 41, 42, 43, 44, 45, 47க்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. 47ஆ? இப்ப நாங்கள் எழுதுவோம், வேற வழி இல்லை, ஏதோ ஒன்று எழுதி கொள்வோம். ஸோ வாசிப்பு 47 பிளஸ் எத்தனையாவது கோயின்சைட் ஆகுது? அதுவும் கிளியரா இல்லையா? 42 சரியா பொருந்தது இல்லையா? ரைட். யா, நீங்க பிடிஎஃப் Zoom பண்ணி பார்த்தா 47. ஓகே, 41 பொருந்து, ஒன்று தான் பொருந்து என்ன? 40. இல்ல இல்ல, ரெண்டு பிரிவு. ஏன் 40க்கு பிறகு 50ல வந்திருக்கார். 40க்கு பிறகு 50 தந்தபடியா ஒவ்வொரு பிரிவும் ஒன்று. அப்ப 42 ஆகுது. நீங்க 0.5 எடுத்தீங்கன்னா பிழைச்சு போயிடும். 40 50 வந்திருக்கார், அதுக்குள்ள சின்னனோட சேர்த்தா தான் 10 பிரிவு வரும். இப்ப 42, 42 into 0.01 எவ்வளவு? 47.42 மில்லிமீட்டர். சரி, அடுத்து எஃப் பாட்டை பாருங்க. இல்லையே, இப்ப நாங்க செய்தது இ பாட்டா? இ பாட்டு இல்லையா? ABCDE. F பாட்டை பாருங்க.
என்னவா? PQRS என்ற புள்ளிகளை குறுக்கு கம்பிக்கு ஒன்றுக்கு தொடர் செய்யப்படும் நிலையில் அளவிடைகள் x1 y1 x2 y2. இப்ப PQR எங்க இருக்கு? PQRS இப்படி இருந்தா இப்ப P குரியது x1, Q குரியது y1, இது x2 y2 reading. அப்ப நீங்க என்ன வேணும்? இந்த நிலைக்குத்து அளவுடைய கண்டுபிடிக்கணும். அப்ப y1 minus y2. இடையளவுடைய கண்டுபிடிக்கணும், x2 minus x1. நீங்க x1 minus x1 போட்டாலும் சரி, இடையா நார்மலா இந்த பக்கம் தானே கூடுற மாதிரி இருக்கும். இப்ப சராசரி விட்டம் தானே கேட்டவர், இடை விட்டம் சராசரி அவரேஜ் டயாமீட்டர் தான் கேட்டவர். ஹொரிசான்டல் டயாமீட்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா x2 minus x1. So vertical diameter என்னன்னு கேட்டீங்கன்னா y1 minus y2. அது ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிச்சுடும். ஸோ இது இங்கால முதல்ல x2 minus x1, y1 minus y2, அது ரெண்டையும் அந்த நிலைக்குத்து விட்டம், இது கிடை விட்டம், ஹொரிசான்டல் அண்ட் வெர்டிகல் டயாமீட்டர்ஸ், அது ரெண்டையும் கூட்டி ரெண்டால பிரிச்சா அவரேஜ் டயாமீட்டர் வந்து. ஓகே இல்ல? ஸோ இதுதான் செகண்ட் கொஸ்டின்.